ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை வந்து மாதிரி பள்ளி தூதுவராக பணி செய்கிறதுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் தான் வந்து எல்லாருடைய லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து வந்திருக்கும். அதுக்கான அப்ளை பண்ணுற லிங்க் வந்து யாருக்குமே அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டியது கிடையாது. ஒன்லி உங்களுடைய நேம் கேட்டிருந்தாங்கன்னா நேம் மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும். அப்ளை பண்ணுறது எல்லாமே வந்து கோஆர்டினேட்டர்ஸே வந்து அப்ளை பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த கூகுள் ஃபார்ம் வந்து கோஆர்டினேட்டர்ஸ்க்கு மட்டும்தான் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அப்ளை லிங்க் வரலையே, அப்ளை லிங்க் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார்கிட்டையும் கேட்க வேணாம். வரலையேன்னு சொல்லிட்டு வந்து வருத்தப்பட வேண்டாம். உங்கள் நேம் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். விருப்பமுள்ள தன்னார்வலர்கள் நேம் கொடுக்குறப்ப அதிலிருந்து செலக்ட் பண்ணி தான் கோஆர்டினேட்டர்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பிளாக்குக்கு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 தன்னார்வலர்கள் தான் வந்து தேவைப்படுறாங்க. மொத்தமாகவே 3000 தன்னார்வலர்கள் தான் வந்து தமிழ்நாடு முழுக்க தேவைப்படுறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் நேம் மட்டும் கொடுங்க. அப்ளை பண்ணுறது எல்லாம் வந்து கோஆர்டினேட்டர்ஸே வந்து பார்த்துப்பாங்க. உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் எதுவுமே வரல, இந்த மாதிரி மாதிரி பள்ளி தூதுவர் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் பற்றியே உங்களுக்கு தெரியாதான் நீங்கள் பிஆர்டியில் இல்லை கோஆர்டினேட்டர்ஸ்க்கு போயிட்டு கால் பண்ணி கேளுங்க. இல்லை நேரடியாக கூட நீங்கள் போயிட்டு கேட்டு விருப்பம் உள்ளவங்க உங்கள் நேமை கொடுத்து அப்ளை பண்ண சொல்லுங்கள். Thank you. So நம்ம வந்து டேரெக்டாக அப்ளை பண்ண முடியாது தன்னார்வலர்கள். ஒன்லி கோஆர்டினேட்டர்ஸ் தான் நம்ம நேமை வச்சு அப்ளை பண்ண முடியும். இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.